நம்மளுடைய எதிர்விசை சேனலில் 8ஆம் வகுப்பு மாணவர்கள் எழுதும் NMMS தேர்வுக்கான அறிவியல் பாடப்பகுதியில் கேட்கக்கூடிய வினாக்களையும் இதற்கு முந்தைய தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்களையும் அதற்கான விடைகளையும் பார்த்து வருகிறோம். நாம் இதற்கு முந்தைய வீடியோவில் 2016 முதல் 2025ஆம் ஆண்டு வரை கேட்கப்பட்ட வினாக்களுக்கான விடைகளை பார்த்துள்ளோம். பகுதி 1ஆகவும் பகுதி 2ஆகவும் பகுதி 3ஐ தற்பொழுது காண இருக்கிறோம். நம்மளுடைய எதிர்விசை சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இன்றைய பாடப்பகுதிக்கு செல்லலாம். இன்றைய பாடப்பகுதியில் வினாயன் 61 முதல் 90 வரை உள்ள வினாக்களை காண இருக்கிறோம். அதில் முதலாவது கேள்வி, தாவர உலகின் மிக சிறிய விதை? குரோட்டான், ஆர்கிட், டெரிட்டோபைட், பூஞ்சை. சரியான விடை ஆர்கிட். 62வது கேள்வி, ஈறுகளில் இரத்த கசிவுக்கு தீர்வு காண டேஸ் உண்ண வேண்டும். ஆப்பிள், மாம்பழம், பலாப்பழம், சிட்ரஸ் பழங்கள். சரியான விடை சிட்ரஸ் பழங்கள். 63வது கேள்வி, கோழிகளுக்கு பூஞ்சையினால் உருவாகும் நோய்? சால்மோனெல்லோசிஸ், ராணிக்கெட், ஆந்த்ராக்ஸ், அஸ்பர்ஜில்லஸ். சரியான விடை அஸ்பர்ஜில்லஸ். 64வது கேள்வி, ஒவ்வொரு செல்லும் அதன் அருகில் உள்ள செல்களுடன் இணைத்து கொள்ளும் துவாரம்? சைக்ளோடெஸ்மாட்டா, பிளாஸ்மோடெஸ்மாட்டா, நியூக்ளியோடெஸ்மாட்டா, புரோட்டோடெஸ்மாட்டா. சரியான விடை பிளாஸ்மோடெஸ்மாட்டா. 65வது கேள்வி, தேங்காயின் தாவரவியல் பெயர் என்ன? Allium sativum, Oryza sativa, Cocos nucifera, Citrus sinensis. சரியான விடை காக்கஸ் நியூசிஃபெரா. 66வது கேள்வி, உட்கருவின் உள்ளே உள்ள திரவம் டேஸ் என்றும் உட்கருவின் வெளியே உள்ள திரவம் டேஸ் என்றும் அழைக்கப்படுகிறது. சைட்டோபிளாசம், புரோட்டோபிளாசம், பசுங்கணிகம், புரோட்டோபிளாஸ்ட், நியூக்ளியோபிளாசம், சைட்டோபிளாசம், ஜெர்ம்பிளாசம், எண்டோபிளாசம். சரியான விடை நியூக்ளியோபிளாசம், சைட்டோபிளாசம். 67வது கேள்வி, டேஸ் லென்ஸுக்கும் விழிவெண் படலத்துக்கும் இடையே நிரம்பியுள்ள திரவம்? அக்குவஸ் திரவம், விட்ரியஸ் திரவம், கன்ஜங்டிவா, மாக்குலர் எடிமா. சரியான விடை அக்குவஸ் திரவம். 68வது கேள்வி, பின் வருவனவற்றுள் எத்தனை இயற்பியல் மாற்றங்கள் உள்ளன? இதில் வேதியியல் மாற்றம், இயற்பியல் மாற்றம் இரண்டும் கலந்து உள்ளது. உருகுதல், உறைதல், துருப்பிடித்தல், கொதித்தல், தயிராதல். இதில் துருப்பிடித்தல், தயிராதல் இரண்டும் வேதியியல் மாற்றம், மீதி 1, 2, 3, 4, 4 இயற்பியல் மாற்றம் உள்ளது. ஆப்ஷன் சரியான விடை மூன்றாவது விடை 4. 69வது கேள்வி, இழை வடிவம் உடைய பாசி எது? ஸ்பைரோகைரா, வால்வாக்ஸ், கிளோமடாமோனாஸ், குளோரெல்லா. சரியான விடை ஸ்பைரோகைரா. 70வது கேள்வி, H3PO4 இன் எதிரயனி எண் எது? PO, PO4 3-, PO4 2-, PO4-. சரியான விடை PO4 3-. 71வது கேள்வி, நீரியல் அழுத்தி எதன் அடிப்படையில் இயங்குகிறது? உராய்வு, பரப்பு இழுவிசை, திரவங்களின் பரப்பு விசை, பாஸ்கல் விதி. சரியான விடை பாஸ்கல் விதி. 72வது கேள்வி, நிலக்காற்று மற்றும் கடல் காற்று ஆகிய நிகழ்வுகள் உருவாவதற்கு காரணம் வெப்பச்சலனம், வெப்பக்கடத்தல், வெப்ப கதிர்வீச்சு, காலநிலை மாற்றம். சரியான விடை வெப்பச்சலனம். 73வது கேள்வி, உலோக பண்புகளையும் அலோக பண்புகளையும் பெற்றுள்ள தனிமங்கள் டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. உலோக கலவை, உலோக போலிகள், சேர்மங்கள், உலோகவியல். சரியான விடை உலோகப் போலிகள். 74வது கேள்வி, வனஸ்பதி நெய் தயாரித்தலில் வினையூக்கியாக செயல்படுவது? உலோக இரும்பு, ஈஸ்ட், நிக்கல், ஹைட்ரஜன் சல்பைட். சரியான விடை நிக்கல். டேஸுடன் கரித்தூள் சேர்ந்து வெடிபொருள் தயாரிக்கப்படுகிறது. நைட்ரஜன், ஹைட்ரோகார்பன், ஆக்சிஜன், ஹைட்ரஜன். சரியான விடை ஆக்சிஜன். 76வது கேள்வி, உலர் பனிக்கட்டி என்பது டேஷ். திட நிலையிலுள்ள ஆக்சிஜன், திட நிலையிலுள்ள கார்பன் டை ஆக்சைடு, திட நிலையிலுள்ள ஹைட்ரஜன், திட நிலையிலுள்ள நைட்ரஜன். சரியான விடை திட நிலையிலுள்ள கார்பன் டை ஆக்சைடு. 77வது கேள்வி, மாறா விகித விதியை கூறியவர்? J. J. Thomson, Lavoisier, John Dalton, Joseph Priestley. சரியான விடை ஜோசப் பிரஸ்ட். 78வது கேள்வி, வேதியியல் மாற்றம் நிகழ்வது? பால் தயிராக மாறுவது, குச்சி ஐஸ் உருகுதல், படிகமாக்குதல், காகிதத்தை துண்டாக்குதல். சரியான விடை பால் தயிராக மாறுவது. 79வது கேள்வி, ஹைட்ராஞ்சியா மேக்ரோஃபைலோ தாவரம் அமிலத்தன்மையுள்ள மண்ணில் டேஸ் வண்ணத்தில் பூக்கும். ஊதா வண்ணம், நீல வண்ணம், வெள்ளை வண்ணம், மஞ்சள் வண்ணம். சரியான விடை நீல வண்ணம்.
திரவ பெட்ரோலிய வாயு என்பது ஆக்சிஜன் 35%, புரோப்பேன் 65%, மீத்தேன் 45%, பியூட்டேன் 55%, புரோப்பேன் 15%, பியூட்டேன் 85%, ஆக்சிஜன் 25%, ஹைட்ரஜன் 75%. சரியான விடை புரோப்பேன் 15%, பியூட்டேன் 85%. 81வது கேள்வி, சுற்றுச்சூழலை பாதிக்காத வாயு டேஸ். இயற்கை வாயு, கார்பன் டை ஆக்சைடு வாயு, கார்பன் மோனாக்சைடு வாயு, நைட்ரஜன். சரியான விடை இயற்கை வாயு. மனித குடலில் வாழும் ஏ கோலை பாக்டீரியம் டேஸ் மற்றும் டேஸ் உற்பத்தி செய்வதில் உதவுகிறது. வைட்டமின் ஏ மற்றும் வைட்டமின் இ, வைட்டமின் பி மற்றும் வைட்டமின் சி, வைட்டமின் கே மற்றும் வைட்டமின் பி கூட்டுப்பொருள், வைட்டமின் ஏ மற்றும் வைட்டமின் டி. சரியான விடை வைட்டமின் கே மற்றும் வைட்டமின் பி கூட்டுப்பொருள். 83வது கேள்வி, தாவர உலகின் இருவாழ்விகள் என அழைக்கப்படுவது எது? டெரிட்டோபைட்டுகள், பிரையோபைட்டுகள், ஜிம்னோஸ்பெம்கள், ஆஞ்சியோஸ்பெம்கள். சரியான விடை பிரையோபைட்டுகள். கண்ணின் வெண்மை பகுதி டேஸ் என அழைக்கப்படுகிறது. பியூபில், ஐரிஸ், ஸ்க்லீரா, கார்னியா. சரியான விடை ஸ்க்லீரா. விலங்குகளின் தோலிலிருந்து பெறப்படும் தடித்த உரோமங்கள் டேஸால் ஆனது. கொழுப்பு, புரதம், கார்போஹைட்ரேட், பொட்டாசியம். சரியான விடை புரதம். 86வது கேள்வி, தமிழ்நாட்டின் மாநில விலங்கு டேஷ். வரையாடு, செம்மறியாடு, வெள்ளாடு, லாமா. சரியான விடை வரையாடு. 87வது கேள்வி, பாஸ்டியர் முறையில் பாலை குறிப்பிட்ட நேரம் வரை காய்ச்ச எடுத்துக்கொள்ளும் வெப்பநிலை 55 டிகிரி செல்சியஸ் முதல் 60 டிகிரி செல்சியஸ் வரை, 70 டிகிரி செல்சியஸ் முதல் 75 டிகிரி செல்சியஸ் வரை, 80 டிகிரி செல்சியஸ் முதல் 85 டிகிரி செல்சியஸ் வரை, 60 டிகிரி செல்சியஸ் முதல் 65 டிகிரி செல்சியஸ் வரை. சரியான விடை 70 டிகிரி செல்சியஸ் முதல் 75 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பப்படுத்தி அதனை 10 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு குளிர்விக்க வேண்டும். இம்முறைதான் பாஸ்டியர் முறைன்னு சொல்லுவோம், பாலை பதப்படுத்தப்படுவது. 88வது கேள்வி, குளுக்கோஸ் ப்ளஸ் உயிர்வெளி என்ற வினைபடு பொருள் கொடுக்கப்பட்டுள்ளது. அதனுடைய வினைவிளை பொருள் கேட்கப்படுறாங்க. ஆப்ஷன் கரியமில வாயு, கரியமில வாயு ப்ளஸ் நீர், கரியமில வாயு ப்ளஸ் நீர் ப்ளஸ் ஆற்றல். 88வது கேள்வி, குளுக்கோஸ் ப்ளஸ் உயிர்வெளி என்ற வினைபடு பொருள் வினைபட்டு எந்த விளைவிளை பொருளை கொடுக்கும்? கரியமில வாயு, கரியமில வாயு ப்ளஸ் நீர், கரியமில வாயு ப்ளஸ் நீர் ப்ளஸ் ஆற்றல், கரியமில வாயு ப்ளஸ் ஆற்றல். சரியான விடை கரியமில வாயு ப்ளஸ் நீர் ப்ளஸ் ஆற்றல். கரியமில வாயுனா கார்பன் டை ஆக்சைடுன்னு தெரியும். 89வது கேள்வி, இரண்டு மின்கலங்களுடைய குறியீடு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது ஒரு ப்ளஸ்ஸு, இங்கே மைனஸு, அடுத்தது ப்ளஸ்ஸு, அடுத்தது மைனஸு. அதாவது இது வந்து ஒரு மின்கலம், இது ஒரு மின்கலம். அப்போ மின்கலமும் மின்கலம் இரண்டு மின்கலம் இணைக்கப்பட்டுள்ளது. அதுக்கு பேர் வந்து மின்கல அடுக்குன்னு சொல்லலாம். ஆப்ஷன் பாருங்கள், மின்கலம், தொடுசாவி, மின்கல அடுக்கு, இணைப்பு கம்பி. சரியான விடை மின்கல அடுக்கு. 90வது கேள்வி, பாய்மம் எனப்படுவது? வாயுக்கள் மற்றும் திண்மங்கள், நீர்மங்கள் மற்றும் திண்மங்கள், வாயுக்கள் மற்றும் நீர்மங்கள், வாயுக்கள், திண்மங்கள் மற்றும் நீர்மங்கள். சரியான விடை. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நம்மளுடைய எதிர்விசை சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.